இங்கிலாந்து அணியை மொத்தமாக சூறையாடிய ruturaj கெய்க்வாட், வரலாறு பார்த்திடாத ஆட்டம், கிரிக்கெட் உலகமே ஸ்தம்பித்து போன அந்த ஒரு நிமிடம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே வரும் 22ஆம் தேதி முதல் முக்கியமான கிரிக்கெட் தொடர் தொடங்க இருக்கிறது. இதில் 5 T20 போட்டிகளிலும் 3 ஒருநாள் போட்டிகளிலும் இந்த இரு அணிகளும் விளையாட இருக்கிறது. இந்த தொடரை முன்னிட்டு ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு T20 தொடருக்கான இந்திய அணியை அறிவித்திருந்தது BCCI. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் ஒருநாள் தொடருக்கான அணியை BCCI அறிவித்திருக்கிறது. அதே சமயம் இந்த தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடைபெற இருக்கிறது. ஆக இந்த தொடருக்கான இந்திய அணியையும் இப்போதே அறிவித்து விட்டது BCCI. ஆனால் இதில் உள்ள சோகம் என்னவென்றால், இத்தகைய இங்கிலாந்து மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான ஒருநாள் அணியில் நம்ம ruturaj கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று பலரும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் ruturaj கெய்க்வாட்டுக்கு வாய்ப்புகளை BCCI கொடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் தன்னை நிராகரித்த அதே நேரத்தில் BCCIக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக, அதே சமயம் உலகையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கும் விதமாகவும் நம்ம ruturaj கெய்க்வாட் மிரட்டலான சாதனை ஒன்றை செய்திருக்கிறார். ஆமாங்க, அது என்னன்னா, இந்த இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு ஏற்கனவே இந்த இரு அணிகளும் வார்ம் அப் போட்டிகளில் விளையாடி வந்தது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம ruturaj கெய்க்வாட் அதிரடியாக விளையாடி மிரட்டியிருந்தார். அதாவது இதுவரை இப்படி ஒரு அதிரடியை இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாறும் பார்த்ததே கிடையாது என்றே சொன்னாலும் அது மிகையாகாது. ஏனென்றால் ஒருநாள் போட்டிகளில் தனி ஆளாக 265 ரன்கள் எடுத்து உலக சாதனை படைத்திருந்தார் ரோஹித் சர்மா. அந்த இன்னிங்ஸ் தான் மிகவும் அதிரடியான இன்னிங்ஸ் என்று சர்வதேச அளவில் பாராட்டையும் பெற்றது. ஆனால் அப்படிப்பட்ட ஒருநாள் போட்டியில் எடுக்கப்பட்ட 264 ரன்களை ஒரு T20 போட்டியில் தனி ஆளாக ஒரு நபர் எடுத்தால் அது எப்பேற்பட்ட சாதனையாக இருக்கக்கூடும். அதைத்தான் இப்போது நம்ம ruturaj கெய்க்வாட் இந்த வார்ம் அப் மேட்சில் செய்திருக்கிறார். இந்த மேட்சில் இவர் 27 சிக்சர்களும் 8 பவுண்டரிகளும் விளாசியிருந்தார். மொத்தமாக இந்த போட்டியில் இவர் மட்டுமே சரியாக 265 ரன்கள் எடுத்து ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் ruturaj கெய்க்வாட். ஆக BCCI தன்னை தொடர்ந்து நிராகரித்த அதே தருணத்தில் தான் தான் உலகின் தலை சிறந்த பேட்ஸ்மேன் என்பதை BCCIக்கு பொட்டில் அடித்தாற்போல் புரிய வைத்திருக்கிறார் நம்ம ruturaj கெய்க்வாட். சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம ruturaj கெய்க்வாட்டின் இத்தகைய மிரட்டலான பிரமாண்டமான சாதனையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.